ஏய், இந்த மாதிரி நேரத்துக்குலாம் ஒயிட் லைன்ஸ் தான் எடுத்துன்னு வரணும். பேண்ட் எல்லாம் போட தெரியுதுல்ல.
சார் எப்படி தான் பாருங்க.
அண்ணங்கிறாருன்னு ஒரு வார்த்தை
சார் கொஞ்சம் கிட்ட வந்துங்க சார். கொஞ்சம் தட்டு. கொஞ்சம் பின்னாடிண்ணா, சக்திண்ணா, ரைட்ண்ணா. அண்ணா என்ன சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க சார். கேமரா தெரியுதுல்ல சார்.
எடுத்துங்க.
கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா. சார் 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 கொஞ்சம் கை. Okay sir.
Dravidar மற்றும் பழங்குடியினர்
தூய்மை பணியாளர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பல நல்ல நலத்திட்டங்கள் வழங்க வேண்டும் என்ற மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய ஆணையின் கீழ்
தொழில் திட்டம் இது மட்டும்தான் என்பது தனிப்பெருமை. ஒடுக்கப்பட்ட மக்கள் பொருளாதார மேம்பாட்டை அடைய 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் தொழில் முதலீட்டுக்கு 32 வங்கிகளால் கடன் வழங்கப்பட்டு அதுல தகுதியான 1303 தொழில் முனைவோருக்கு அரசு மானியமா மட்டும் 160 கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. இதுல முக்கியமான அம்சம் என்னன்னா 288 பெண் தொழில் முனைவோர், அவங்களுக்கு மட்டும் 30
திருமதி அமுதா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. மூன்றாவதாக வருவாய்த்துறை சார்பாக பாலாமதி ஊராட்சி திருமதி கஸ்தூரி அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பாக அமுத சுரபி கடன் சுய உதவிக்குழு மகளிருக்கு வழங்கப்படுகிறது.
ரொம்ப நேரம் எடுக்கிறேன் பாலா.
ஏய், அவர் திரும்பி நிக்க சொல்லையா? திட்டாரு. அவர் தான் முக்கியம், அவர் தான் நிகழ்ச்சி.
அடுத்தபடியாக கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பாக திரு பத்மாவதி அவர்களுக்கு முன்னோடி வங்கி கடையப்பாளர்களான திரு மணி.
பணக்காரனா ஏழையா என்று கேட்பதை விட என்ன ஜாதி என்று கேட்கிற ஒரு கேவலம் இந்த நாட்டில் மட்டும்தான் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நாடு, இந்த நாட்டில் எவ்வளவு பெரியவர்கள் ஜாதி இல்லை என்று சொன்னார்கள். திருவள்ளுவர் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்னார். அவ்வை பிராட்டி ஜாதி ரெண்டொழிய வேறில்லை என்று சொன்னார். அதை பற்றி அறிவில்லை, கல்விதான் முக்கியம் என்று சொல்லி சேர்த்தார். பிறகு இந்த இந்தியாவை எப்படி ஆளுவது, எப்படி சட்டமன்றம் இருக்க வேண்டும், எப்படி நீதிமன்றம் இருக்க வேண்டும், எப்படி போலீஸ் இலாக்கா இருக்க வேண்டும், எப்படி ரெவன்யூ இருக்க வேண்டும், அடிப்படை எப்படி இருக்க வேண்டும், மனிதன் உரிமை எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் எழுதி காட்டுவதுதான் அரசியல் சட்டம். அந்த சட்டத்தை அன்றைக்கு அவரெல்லாம் பேசியதை இருந்து தொகுத்து அதை எழுதி கொடுத்தவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அந்த சட்டம் தான் கான்ஸ்டிடியூஷன் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறது. அவ்வளவு பெரிய மேதை பல பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அம்பேத்கர் கீழே இருக்கிற ஹரிஜன் ஜாதிக்குத்தான் செய்தார் என்று. இல்லை, இங்கே பாருங்கள், அவருடைய யார் யாருக்கு பண்ணியிருக்கிறார் என்று கேட்டால் ஆதி திராவிடர்கள் அவர்கள் மேன்மைக்கு பாடுபட்டவர் அவர்தான். பழங்குடியினர் அவர்களுக்காகவும் சட்டம் செய்தவர் அவர்தான். பிற்பட்டோர் எங்களை போல் இருக்கிறவர்கள் அல்ல, பிற்பட்டோர் அவர்களுக்கும் அவர்தான். மிக பிற்பட்டோர் மோர் பேக்வர்ட் இதுதான் எங்களுக்கெல்லாம். சிறுபான்மையினர் அவர்களுக்கும் எல்லாருக்கும் எப்படி வாழ வேண்டும், சலுகை பெற வேண்டும், எப்படி கல்வி பெற வேண்டும் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்து எழுதி கொடுத்தவர் அண்ணல் அம்பேத்கர்.